வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்திலங்க மங்கலத்துக்கு பக்கத்தில் பூமலூர்லைங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூமலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஒரு அழகான தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. DTCP அப்ரூவலோட சூப்பர் சைட்டுங்க. ஒரு 5.75 சென்ட் காட்ட போகிறேங்க. நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டே தான். செம்மண் பூமி உங்களுக்கு 50க்கு 50 அகல நிலம் உள்ள சைட்டுங்க. சூப்பரான சைட்டுங்க. வீடு நிறைஞ்ச ஏரியாவில் கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியாவிலைங்க. அழகான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் காட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டினாலும் உடனே வீடு கட்டலாம். ஏன்னா உங்களுக்கு பூமலூரில் எல்லா சௌகரியமும் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட திருப்பூருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 6 பஸ் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. மங்களத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. நல்ல ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஏரியா. நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியா உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக சைட்டு கிடைக்காதுங்க. DTCP அப்ரூவலோட கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. 2,50,000 ரூபா சொல்கிறாங்க விலைங்க. அதுவும் விலை நெகர்சபிள் தான், நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைட்டு பிடிச்சிக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேனுங்க நான். உங்களுக்கு இந்த சைட் ஆகட்டுங்க, இல்லை வேறு ஏதோ சைட் ஆகட்டுங்க, பல்லடம் ஏரியாவில் இல்லை திருப்பூருக்குள்ளே உங்களுக்கு வேறு சைட் ஆகட்டுங்க, இல்லை உங்களுடைய சொந்த இடமா இல்லை வீடை ஏதோ ஒன்று சேல் பண்ணணுன்னாலும் சரிங்க, என்னோடய நம்பருக்கு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லபடியாக சேல் பண்ணி தர்றேங்க. அருமையான சைட்டுங்க இந்த சைட்டு. தேவைப்படுறவங்க நான் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னை நம்பிக்கையோடு ஃபோன் பண்ணிட்டு என்னை நம்பி வாங்க. கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக நல்ல சைட்டில் நல்ல இடமா தான் வாங்கி கொடுப்பணுங்க. என்னை நம்பி வந்து கண்டிப்பாக இடம் வாங்குங்க. நல்லா தெளிவான லீகலாக தெளிவாக இருக்கிற இடத்த வாங்கி கொடுப்பேங்க. நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் சிறுக சிறுக சேர்த்தி வச்சு அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக எந்த விதத்துலையும் சின்ன தவறும் கூட நடக்காமங்க நல்ல விதமாக இடம் வாங்கி தரேங்க. நன்றிங்க.